மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மெகவானை வந்து தடு போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றிலுரை பேரை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலை இந்த நரிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிவான குன்றிலுரை மதியாளா அலைமாவுல என்ற வடிவேலி அறிவாளி மடியாரி கைஞ்சல் மயில் மேல மந்து அலைவாயு கந்த பெருமானே சொல் விளக்கம் விரல் மாற நாம் மண்மதன் ஐந்து மலர்வாணி சிந்த ஐந்து மலர் வெயில் காய அகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மித வந்து நிதானமான தென்கள் காற்று வந்து தழல் போல ஒன்ற போல வீசி பொருந்த இணை தங்கம் வசை கூற பிம்பங்கு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் வாழும் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப வயல் தீர கொடிய துன்ப விரத மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்த மாலை பொழுதி அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குரையை தீர்க்க வந்து அணுகமாட்டாயா பலிமானு கந்தகிறையோ இளமாலை முகந்து ஏன் சிவ கூறுகா மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியா உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே மலை மாவு சிந்த கிரள் அஞ்சு மலையும் மாமரமும் வீண்டு பரவும் அலை வேலை என்று அலை கடல் கொண்ட அஞ்சவும் வடி வேலை இந்த அதிதீரா கூறிய வேலை வீசிய அதிதீரனே அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து

உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது மட்டும் இல்லைங்க லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலின் நன்றி வணக்கம்